தலைப்பு செய்திகள்.
ரணில் மீது சட்டம் பாய்ந்ததால் ராயபக்சர்கள் ஆட்டம் கண்டுள்ளனர். ராமலிங்கம் சந்திரசேகர். ரணிலுக்கு எதிராக அரசாங்கம் எடுக்கும் மேலதிக நடவடிக்கைகளை கட்சி ஆதரிக்கும் முன்னணி சோசலிச கட்சி. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் பணிப்புறக்கணிப்பு. லசந்த படுகொலை விசாரணைகள் மீள ஆரம்பம். வாட்ஸ்அப்பில் வந்த திருமண அழைப்பிதழால் பல லட்சங்களை இழந்த ஊழியர்.
இனி விரிவான செய்திகள். வடக்கில் மக்களுக்குரிய காணிகளை முழுமையாக விடுவிக்கும் நிலைப்பாட்டிலேயே ஜனாதிபதி இருக்கின்றார். தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காணப்படும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அலுவலகத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ரணில் விக்ரமசிங்கவை நெருங்க முடியாது, அவர் மீது கை வைக்க முடியாது. அவர் சர்வதேச ராஜதந்திரம் தெரிந்தவர், நரித்தனமானவர். அவரோடு விளையாட முற்பட வேண்டாம் என எதிரணியினர் கூறி வந்தனர். இந்நிலையில் அவர் மீது சட்டம் பாய்ந்துள்ளதால் ராஜபக்சக்கள் ஆட்டம் கண்டுள்ளனர். நாட்டிற்கு தீக்கு இழப்பு ஏற்படுத்தியது ரணிலோ ராஜபக்சவோ என்பது எமக்கு முக்கியமல்ல. எவராக இருந்தாலும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சட்டம் தனக்குரிய கடமையை செய்யும். ஒரு சில வாரங்களில் வடக்கில் உள்ள அரசியல்வாதிகள் வாழ்விலும் வசந்தம் பிறக்கும் என நினைக்கின்றோம். மக்களுக்கு சொந்தமான அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும். இந்த நிலைப்பாட்டில் ஜனாதிபதி உறுதியாக இருக்கின்றார். தையிட்டி விகாரை பிரச்சினையும் தீர்க்கப்படும். வடக்குக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் முதலீடு தொடர்பில் சில அதிகாரிகள் இழுத்தடிப்பு செய்து வருகின்றனர். அவர்கள் பற்றியும் எமக்கு தெரியும். அவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். ஒரு பாம்பை காயப்படுத்தி அதை கொல்லாவிட்டால் அது திரும்பி தாக்கும் என்று முன்னணி சோசலிச கட்சி தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள விவகாரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளது. முன்னணி சோசலிச கட்சியின் முன்வரிசை உறுப்பினர் துமிந்த நாகமுவ தெரிவிக்கையில், அரசாங்கம் ராஜதந்திர சமூகத்தின் சில பிரிவுகளின் அழுத்தத்தை மீறி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முன்வந்ததாக தெரிவித்துள்ளார். இதற்காக அரசாங்கத்தை பாராட்டிய அவர், ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக அரசாங்கம் எடுக்கும் மேலதிக நடவடிக்கையை தமது கட்சி ஆதரிக்கும் என தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஓர் ஆபத்தான நபர். பட்டலந்த சித்திரவதை கூடத்தை நடத்தியமை குற்றச்சாட்டுகளில் கரைப்பட்டவர் என்று நாகமுவ தெரிவித்துள்ளார்.
கொழும்பு தேசிய மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பாதுகாக்க இரண்டு ஜெயிலர்கள் உட்பட எட்டு சிறை அதிகாரிகள் ஆயுதங்களுடன் நிறுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் மருத்துவமனையை சுற்றி சிறப்பு போலீஸ் பாதுகாப்பு இடப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட பின்னர் மருத்துவ பரிந்துரைகளின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல்நிலை சீரடைந்தவுடன் அவர் மீண்டும் வெலிக்கடை சிறைச்சாலை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுவார் என்று சிறைச்சாலை அதிகாரி தெரிவித்துள்ளார். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் நேற்று திங்கட்கிழமை காலை எட்டு மணி முதல் அனைத்து அரச வைத்தியசாலைகளிலும் நாடு தழுவிய பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தனர். வைத்தியர்கள் இடமாற்றம் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து பணி பகிஷ்கரிப்பு நடத்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்திருந்தது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பான விசாரணையை குற்றப்புலனாய்வு திணைக்களம் மீண்டும் ஆரம்பித்துள்ளது. முன்னர் மேற்கொண்ட விசாரணைகளுக்கு மேலதிகமாக இந்த புதுப்பிக்கப்பட்ட விசாரணை நடத்தப்படுவதாக பொது பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தி சண்டே லீடர் செய்தித்தாளின் முன்னாள் ஆசிரியரான விக்ரமதுங்க இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் திகதியன்று தனது காரில் தனது அலுவலகத்திற்கு செல்லும் வழியில் ரத்மலானையில் படுகொலை செய்யப்பட்டார். ஊடகவியலாளர் கீத் நொயர் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பான விசாரணை கோப்பையும் குற்ற புலனாய்வு திணைக்களம் சட்டமா அதிபருக்கு அனுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாட்ஸ்அப் வழியாக வந்த திருமண அழைப்புதலை கிளிக் செய்ததால் இந்திய ரூபாய் மதிப்பீட்டில் ஒன்று தசம் ஒன்பது லட்சம் பணத்தை இழந்துள்ளார். மகாராஷ்டிராவில் ஹங்கேலி மாவட்டத்தில் அரசு ஊழியர் ஒருவரே இவ்வாறு பணத்தை இழந்துள்ளார். ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் திகதி நடைபெறவிருந்த ஒரு திருமணத்திற்கான அழைப்பிதழை அந்த ஊழியர் அடையாளம் தெரியாத எண்ணிலிருந்து பெற்றுள்ளார். அந்த அழைப்பிதழ் ஒரு பிடிஎஃப் கோப்பு போல் தோன்றினாலும் அது உண்மையில் ஒருவரின் மொபைல் ஹேக் செய்வதற்கான ஏபிகே கோப்பாகும். பாதிக்கப்பட்டவர் அந்த கோப்பை கிளிக் செய்த போது சைபர் குற்றவாளிகள் அவரது மொபைல் போனிலிருந்து தனிப்பட்ட தரவுகளை திருடி அவரது வங்கி கணக்கிலிருந்து ஒன்று தசம் ஒன்பது லட்சம் பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். இது தொடர்பில் ஹங்கோலி காவல் நிலையத்திலும் சைபர் பிரிவிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சீனாவில் கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த ரயில் பாலம் இடிந்து விழுந்ததில் பனிரண்டு தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். நான்கு பேர் காணாமல் போயுள்ளனர். இது குறித்து அந்த நாட்டு அரச ஊடகங்கள் கூறுகையில், வடமேற்கு சீனாவின் ஹிங்கை மாகாணத்தில் உள்ள மஞ்சள் ஆற்றின் மீது கட்டப்பட்டு வந்த இந்த பாலத்தில் கயிறு அறுந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்று தசம் ஆறு கிலோமீட்டர் நீளமும் ஐம்பத்தி ஐந்து மீட்டர் உயரமும் கொண்ட இந்த பாலத்தில் பதினாறு தொழிலாளர்கள் பணியாற்றி கொண்டிருந்தனர். அந்த சம்பவத்தில் மாயமானவர்களை தேடும் பணியில் படகுகள், ஹெலிகாப்டர், ரோபோக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
அமெரிக்காவில் வெளிநாட்டு கனரக வாகன ஓட்டுநர்களுக்கு நுழைவு விசா வழங்குவதை நிறுத்தி வைப்பதாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் அண்மையில் நடந்த சாலை விபத்தை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அந்த விபத்தில் இந்தியாவை சேர்ந்த ஓட்டுநர் ஹர்ஜிந்தர் சிங் தனது கவனக்குறைவால் ஒரு மினி வேன் மீது மோதியதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். ஹர்ஜிந்தர் சிங் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருந்தது பின்னர் தெரிய வந்துள்ளது. மேலும் ஹர்ஜிந்தர் சிங் தனது வாகன ஓட்டுநர் உரிமத்தை கலிபோர்னியாவில் பெற்றுள்ளார். கலிபோர்னியா உட்பட சில மாகாணங்கள் குடியுரிமை இல்லாதவர்களுக்கு ஓட்டுநர் உரிமம் வழங்குகின்றன. அந்த வகையில் இந்த விபத்திற்கு கலிபோர்னியா ஆளுநர் கெவின் நியூசோமின் தவறான கொள்கையே காரணம் என புளோரிடாவின் குடியரசுக் கட்சி ஆளுநர் ரான் டிசான்டிஸ் ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டினர். இருவரும் எதிர்கால அதிபர் வேட்பாளராக கருதப்படுவதால் இந்த விவகாரம் பெரும் அரசியல் மோதலாக உருவெடுத்துள்ளது. ஹர்ஜிந்தர் சிங்கை கைது செய்து புளோரிடாவுக்கு அழைத்து வர டிசாண்டிஸ் தனது துணை ஆளுநரை கலிபோர்னியாவுக்கு அனுப்பினார். இந்த விவகாரத்தை பயன்படுத்தி டிசாண்டிஸ் விளம்பரம் தேடுவதாக நியூசோம் தரப்பு கடுமையாக விமர்சித்தது. இந்த அரசியல் பதற்றங்களுக்கு இடையே வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ வெளியிட்ட எக்ஸ் பதிவில் வெளிநாட்டு ஓட்டுநர்களால் அமெரிக்காவின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் சாலைகளில் பாதுகாப்பின்மை அதிகரிப்பதாகவும் குறிப்பிட்டு வெளிநாட்டு ஓட்டுநர்களுக்கு விசா வழங்குவதை நிறுத்தி வைப்பதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இந்த திடீர் அறிவிப்பால் எந்த வகையான விசாக்கள் பாதிக்கப்படும் என்ற குழப்பம் ஏற்பட்டுள்ளது. எனினும் கனரக வாகன ஓட்டுநர்கள் பெரும்பாலும் பயன்படுத்தும் பி ஒன் விசாக்களுக்கு இந்த நிறுத்தம் பொருந்தாது என பின்னர் தெளிவுபடுத்தப்பட்டது. இந்த விசா நிறுத்தம் சாலை பாதுகாப்பை காட்டிலும் அரசியல் நோக்கங்களை கொண்டதாகவே பரவலாக பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் அமெரிக்கா உள்ளூர் கனரக வாகன ஓட்டுநர்கள் சங்கம் இந்த முடிவை வரவேற்றுள்ளன.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்று யாழ்ப்பாணம் பனங்காமப்பட்டு மன்னன் பண்டாரவன்னியன் கண்டியர்களின் உதவியுடன் முல்லைத்தீவை தாக்கி கைப்பற்றினான். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்து ஆங்கிலேய கால்வாயை நீந்தி கடந்த முதல் மனிதர் என்ற சாதனையை மெத்தியூ வெப் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு முதலாம் உலகப் போர். பெல்சியத்தில் உள்ள லியூவன் கத்தோலிக்க பல்கலைக்கழக நூலகம் ஜெர்மனிய இராணுவத்தினரால் சேதமாக்கப்பட்டதில் ஆயிரக்கணக்கான நூல்கள், வரலாற்று ஆவணங்கள் அழிக்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி ஒன்று பஹாமாஸில் இடம்பெற்ற விமான விபத்தில் அமெரிக்க பாடகி ஆலியாவும் அவரது குழுவினரும் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.